ஆதவ் அர்ஜுனா தொடர்புடைய இடங்களில் எல்லாம் அமலாக்கத்துறை சோதனை. விடுதலை சிறுத்தைகளை குறிவைக்கிறதா பாஜக? திமுக கூட்டணியை உடைக்க நினைக்கிறதா பாஜக? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இன்றைக்கு அமலாக்கத்துறை தற்போது ஆதவ் அர்ஜுனாவுடைய தொடர்புடைய இடங்கள்லாம் சோதனைன்னு தகவல்கள் வருது. ஆதவ் அர்ஜுனா யார்? லாட்டரி அதிபர் மார்டினின் மருமகன். மார்டின் மீது ஏற்கனவே ஊறப்பட்ட கேஸ்கள் உண்டு. அமலாக்கத்துறை வழக்கு, இன்கம் டேக்ஸ் வழக்கெல்லாம். கருணாநிதிக்கு மிக நெருக்கமாக இருந்தார். கருணாநிதிக்காக ஐம்பது கோடி ரூபாயில் இளைஞன் ஒரு ஓடாத படத்தை எடுத்தார். ஐம்பது கோடி நஷ்டம். அவர் லாட்டரி தொழிலில் பலவித சர்ச்சைகள் அவர் மீது உண்டு, பலவிதமான பிரச்சனைகள் அவர் மீது உண்டு, பேச்சுக்கள் உண்டு. அவருடைய மனைவி லீமா ரோஸ் பாரிவேந்தருடைய ஐஜேகே கட்சியில் இருந்தாங்க. ஏன்னா அவங்க பேசிக்கலாக உடையார் குடும்பத்தை சார்ந்தவங்களாம் கிறிஸ்டின் ஆகிட்டு அப்புறம் மார்ட்டினை கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க பாரிவேந்தர் பிஜேபி கூட நெருக்கொண்டு நம்ம அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அப்படி இருக்கும்போது இப்போது மார்ட்டின் அவரும் சும்மா சொல்லக்கூடாது, திமுக கூட்டணி ஐநூறு கோடி ரூபாய் தே தேர்தலுக்கு தேர்தல் பத்திரத்தில் கொடுத்ததா தான் முதல்ல ஜூனியர் விகடன் சொல்ல திமுக கேஸ் போட அப்புறம் தேர்தல் பத்திர பத்திரம் விஷயத்தில் வந்தது. அந்த குடும்பத்து மருமகன் தான் ஆதவ் அர்ஜுனா. அவர் திமுக ஒரு பெரிய முக்கிய இதெல்லாம் எதிர்பார்த்தாரு, கிடைக்கல. இப்போ விசிகால ஒரு பெரிய மாநாடு நடத்துறதுலாம் ஸ்பான்சர் பண்ணதாக சொன்னாங்க. அவர் இப்போ துணை பொதுச் செயலாளராக இருக்கார். அவருக்காக தான் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சி தொகுதியை விடுதலை சிறுத்தைகள் தீவிரமாக கேட்டாங்க, கொடுக்கல. அவர் தான் திருமாவளவனா துணை முதலமைச்சர் ஆகணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவருடைய சம்மந்தப்பட்ட இடங்களில் வழக்கு சோதனை தகவல்கள் வருகின்றன. அவர் த பேரில் இருக்கிறத விட மார்ட்டின் பேரில் தான் நம்ம சொல்லணும். உடனே பல அரசியல் விமர்சகர்கள் விதவிதமாக சொல்லுவாங்க, என்னன்னா திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கு பிஜேபி விரும்புது, அதுக்கு தான் இந்த அமலாக்கத்துறை சோதனை. இல்லை விடுதலை சிறுத்தைகளை டம்மியாக பார்க்குது, அதுக்கு தான் இந்த அமலாக்கத்துறை சோதனை. இந்த மாதிரி பல ஹேஷியங்கள் இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். ஆனால் எந்த சூழலிலும் திமுக கூட்டணி உடையார், நான் பாஜக ஆதரவாளர் தான். பிஜேபி தனித்து தான் போட்டி போட்டு அவங்க வாக்கு பலத்தை தான் நிரூபிக்க விரும்புவாங்க. அது தெரியாமல் பல அரசியல் விமர்சகர்கள் விதவிதமாக கம்பி கட்டினா பார்க்க நல்ல குட் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.